ஒரு அழகான ஒரு கமெண்ட். ஸோ இவரும் இந்த ஏழரை நாட்டு சனி அல்லது ஏய் சுய இன்பத்தில் ஈடுபட்டால் நீ எரி நரகத்துல சொல்றேன், எச்சரிக்கை பண்றேன்ட்டு ஒரு பாஸ்டர், கிறிஸ்டியன் பாஸ்டர் இடியாட்டிக்கா பேசுறாருல. ஸோ அதுக்கு நான் இன்னொரு கமெண்ட் வாசிக்க விரும்புகிறேன். ஹை ஆன்டி, எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆன்டின்னு சொல்றது. Marriage is sin. This concept is being taught and preached in TPM/CPM church. Yes, எனக்கு அது நல்லா தெரியும். They value celibacy is above marriage. Holy matrimony வேண்டாம். நீ செலிபஸி அப்படின்னு என்ன அர்த்தம்? கல்யாணமே பண்ணாத, is above மேரேஜ்ன்னு சொல்றாங்களாம். Those who get married is second grade citizens in heaven as well as in this world. They continuously teach that physical relationship is wrong. Hindu மதம் என்ன செய்யுது? ஹோலி யூனியன். ஓகே, சரி. அந்த லிங்கம் சுயம்பு, அந்த லிங்கம் கான்செப்ட், யோனியில் அமிழ்ந்துள்ள அந்த லிங்கம் அதான் கடவுளா கும்பிடுறாங்க. ஸோ கிறிஸ்டியன்ஸ் என்ன செய்வாங்க? அதை போட்டு தாக்குவாங்க. Okay, so the value celibacy is above marriage. Those who get married is a second grade citizen in heaven as well as in this world. They continuously teach that physical relationship is wrong and persuade married people to stay away from physical relationships unless they need children. Children வரும்னு மட்டும்தான் பண்ணுப்பா, சில்ட்ரன் வராதுன்னா நீ பண்ணவே பண்ணாதப்பா, பொண்டாட்டினாலும் சரிப்பா, செக்ஸ் வச்சுக்கிட்டாதப்பா. இதை தான் நீங்க சிபிஎம்லையும் டிபிஎம்லையும் சொல்லி தரீங்க. Okay, so this kind of teaching affect when those people get married. Because of their teaching, I even thought marriage is a sin. Despite their efforts to discourage me from getting married, I got married. Then physical relationship has become a big issue. உணர்ந்து கவலையில கஷ்டத்துல சொல்றார். I was full of fear, fear of sinning. I ruined my life because of it. It took 4.5 years for me to consummate my marriage. First sexual act. எவ்வளோ நாளாச்சா? 4.5 years. யாருனால? இந்த பாஸ்டர்ஸ்னால. மூளைக்குள்ள தப்பு தப்பு தப்பு, கல்யாணம் பண்ணிடாத, தப்பு தப்பு தப்பு, நீ செகண்ட் ரேட் சிட்டிசன் தான் அப்படின்னு உளரக்கூடிய நிறைய பேர் எல்லா ரிலிஜன்லையும் இருக்காங்க. ஓகே, இது ஒரு sample for Christian religion.
ஓகே, ஸோ மேரேஜ் கன்சியூமேட் ஆகிறதுக்கே 4.5 இயர்ஸ். இந்த மேரேஜ் டிசால்வ் ஆகிருக்கலாம். ஓகே, கோர்ட் ஆஃப் லாவில் போனோன்னா இது கல்யாணமே கிடையாதப்பா, டிசால்வ் பண்ணிடுவோம், அனல்டுன்னு கொடுத்துருவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இந்த midst of it now I am mocked for not having a child. I am under this drama. I wish I could get out this drama. Those people who taught me that now saying God did not want you to get married as you did, God did not give you children. Okay, it has been 5 years I have got married. Please talk about this, auntie. என்ன அழகா சொல்லியிருக்காரு. Thank you, thank you. I don't want to mention the name. ஆனால் இப்படி ஒருத்தர் அல்ல, ரெண்டு பேர் இல்லை, நிறையா நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. செக்ஸ் is a சின் அப்படின்னு சொல்லி கொடுக்காங்க. ஹிந்து ரிலிஜன் ஒன்று சொல்லிட்டுன்னா இவங்க மாற்றி சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இந்த அபத்தமான போக்குகள் தயவு செய்து மாற்றப்பட வேண்டும்.